நமச்சிவாய். என்னை வழிநடத்திய மகான்கள் என்ற தொடரில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பதஞ்சலியார் என்ற சித்தரை பற்றி தான். சித்தர்னு சொல்லலாம், முனிவர்னு சொல்லலாம். அப்படி இப்போ இன்னைக்கு வந்து யோகம் தியானம் எல்லாத்துக்கும் வழிவகை செய்து நம்மளை போன்ற மனிதர்கள் எல்லாம் தியானம், தவம், யோகம் போன்றவற்றில் இறைவனை ஈஸியாக இறைவனை அடைய முடியும் அப்படின்றத நம்மளுடைய உடலில் உள்ள அந்த சில பயிற்சிகள் செய்வதனால் நம்மளால் முடியும் என்று காண்பித்த இன்று வரை உலகிற்கே வியப்பான ஒரு விஷயமாக சொல்லக்கூடிய யோகா என்ற கலையை இந்த உலகமே அறியும்படி செய்தவர்தான் பதஞ்சலியார் என்ற மகான். இந்த பதஞ்சலியார் அப்படிங்கிறவர் என் வாழ்வில் எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, ராமேஸ்வரம் ராமே ஒவ்வொரு ஆலயங்கள்லையுமே வந்து ஒரு பிரபல்யமான ஆலயங்களில் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய சித்தரின் ஜீவ சமாதி இருக்கும். அவங்க தான் அந்த அந்த கோயிலில் விளங்கக்கூடிய அருளாற்றலை முழுவதுமாக நமக்கு ஏற்றவாறு, அதை தரிசிக்க வரக்கூடிய மக்களுக்கு ஏற்றவாறு அதை பெறுவதற்கு அவர்கள்தான் இன்று வரை வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் வழிகாட்டக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சமாதிகள் வழியாக அந்த கோயிலின் உள்கட்டமைப்பு, அங்கு இருக்கும் தீர்த்தங்களை கண்டுபிடித்து அந்த தீர்த்தங்களை எப்படி நாம் பயன்படுத்தி முதலில் உடலளவில் தயாராகி அடுத்து மனதளவில் தயாராகி அந்த இறையாற்றலை முழுவதுமாக நாம் பெறுவதற்கு நம்மையும் சரி பண்ணி இறையாற்றலையும் முழுவதுமாக நம்ம பெரும்படியாக எப்படி அதை வந்து ஒரு நேர்படுத்தி நம்ம அனுபவிக்கிற மாதிரி உள்வாங்கிற மாதிரி தன்மைக்கு கொண்டு வர்றது என்பதை வந்து ஒவ்வொரு ஆலயத்திலும் இருக்கும் சித்தர்கள் அவர்களுடைய தவப்பயன் வழியாக வடிவமைத்திருக்கிறார்கள். அப்படியான ஒரு சித்தர் தான் இந்த பதஞ்சலியார். நான் எதேர்ச்சியாக ராமேஸ்வரம் போகும் சமயத்தில், அப்போ பதஞ்சலியார் பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்போ ராமேஸ்வரம் போகிற வழியில் திடீர்னு ராமேஸ்வரம் போய் இருபத்தி ரெண்டு தீர்த்தம் ஆடிட்டு ராமநாதரை போய் பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு வெளியில் வர்றப்ப பெரிய நடராஜர், அதான் பெரிய நடராஜர் அப்படின்னு பார்த்தா நடராஜர், அந்த நடராஜர் இருக்கக்கூடிய அந்த இடமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம நடராஜர் சன்னதி எல்லா கோயில்லையும் பார்த்துருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக ருத்ராட்சத்திலேயே பந்தல் போட்டிருக்கும், ருத்ராட்சத்திலேயே மேடை அமைச்சிருக்கும், ஃபுல்லாக ருத்ராட்சமாக இருக்கும். அதுக்கு நடுவில் வந்து நம்ம சபாபதி என்று சொல்லக்கூடிய நடராஜா, சிவகாமி ரெண்டு பேர் இருப்பாங்க. எல்லாரும் வெளியில நின்றுட்டு அந்த படியில ஏறி உள்ளே போய், ஏன்னா எல்லா இருபத்தி ரெண்டு தீர்த்தாடிட்டு அப்படியே நேராக வந்தோம், சாமியை பார்த்தோம், க்யூவில் நின்னோம், பார்த்தோம், அந்த ஆ ஏதோ ஒரு சாமியா நடராஜா அப்படின்னு ஒரு கை எடுத்து கும்பிட்டு அப்படி தரையிலேருந்தே கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் எனக்கு மட்டும் திடீர்னு உள்ள வா அப்படின்னு ஒரு ஒரு ஈர்ப்பு மாதிரி ஒன்று நடந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு படி ஏறி உள்ளே போனோடனே அப்போ தனியாக அண்ணா அவர் நடராஜர் இருக்கார், ஃபுல்லாக ருத்ராட்ச பந்தல் போட்டிருக்கு. அவரை சுற்றி வரும்படி ஒரு வழி மாதிரி இருக்கு. சரின்னு அவரை சுற்றி வந்தால் நடராஜர் சந்நிதிக்கு நேர் பின்னாடி அந்த அந்த உள்ளே இருக்க அந்த நடராஜருடைய கருவறையை சுற்றி வர்ற மாதிரி அவரை சுற்றி வந்தால் பின்னாடி வந்து அந்த பதஞ்சலி மகரிஷி அப்படின்னு போட்டு ஒரு படம் போட்டிருக்கு. அங்கே ஒரு விளக்கு எரியுது. அதுக்கப்புறம்தான் அங்கே எய்த்தாப்படி வந்து சின்ன சின்ன பாய்களாக விரிச்சிருக்காங்க. அங்கே உட்காந்து வர்றவங்க எல்லாரும் தவம் செய்யலாம், ஜபம் செய்யலாம். உங்களுடைய வேண்டுதல்களை ராமநாதரிடம் நேராக சொல்வதற்கு இந்த பதஞ்சலியார் வழியாக நீங்கள் சொல்லும்போது இன்னும் அது உங்களுக்கு வந்து மிகுந்த பலனை தரும் அப்படின்றது மிகப்பெரிய அந்த ராமேஸ்வரத்தில் இருக்க சூட்சமமே அதுதான். எல்லாம் ராமேஸ்வரம் போவாங்க, ராமநாதரை பார்ப்பாங்க, குளிப்பாங்க, வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் நீங்கள் போய் அங்கே உட்காந்து எந்த ஆலயத்துக்கு போனாலுமே நம்ம உட்காந்து கொஞ்ச நேரமாச்சு அந்த சிவநாம ஜபத்தை நம்ம செஞ்சுட்டு தான் வெளியில் வரணும். அதனால தான் கோயிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னு சொல்கிறது. ஏன்னா அந்த இடத்துல இருந்து அந்த மூச்சு வழியாக நம்மளுடைய அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அருளாற்றலை நம்ம உள்வாங்கணுன்றது. அப்போ எந்த இடத்துல உட்காந்து அதை உள்வாங்கிறதுனா ராமேஸ்வரத்தில் வந்து இந்த பதஞ்சலியாரோட ஜீவ சமாதி வந்து எல்லா ஜீவ சமாதியிலும் எப்படி இருக்கும், கீழே வந்து அந்த சித்தரோ ஞானியோ அவங்களுடைய உடல் புதைக்கப்பட்டு அதற்கு மேலே வந்து சிவலிங்க பிரதிஷ்டை தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பதஞ்சலியார் வந்து நடராஜ பெருமான் இந்த பூமிக்கு வருவதற்காக தவம் மேற்கொண்டு அவருடைய விண்ணப்பத்தை கடுமையான தவம் புரிந்து அதை ஆதிமூலநாதருக்கு சொன்னதுனால ஆதிமூலன இரு அந்த நடராஜ பெருமான் தேவர்கள் மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த ஆனந்த தாண்டவம் என்ற அற்புத நடனத்தை நம்மை போன்ற மனிதர்களும் எச்சர்கள் என்று சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு அடுத்த நிலையில் உள்ள ஆன்மாக்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நம் கண் கொண்டு பார்க்கும்படியான அந்த திருநடனத்தை, அந்த திருநடனம் என்றால் என்ன, அது வழியாக என்ன நடக்குதுன்னு நம்மளும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளையும் இன்னி அதாவது மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் அதுக்கப்புறம்தான் போய் நம்ம இறைவனோடு ஒன்ற முடியும் என்ற ஒரு கணக்கில் யார் நடராஜர் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்க டைரக்டாக தேவர் நிலைக்கு போயிடுவாங்க.
அப்போ அந்த நிலைக்கு நம்ம நடராஜர் வழிபாட்டுக்கு நம்ம வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதஞ்சலியாருடைய கடும் தவமும் அவருடைய தவ பயணம் தான் இன்று நம் வழங்கக்கூடிய நடராஜர் இந்த பூமியில் அப்படி ஒரு உருவம் இருக்குன்னு நம்மளுக்கெல்லாம் தெரியறதுக்காக தில்லையில் வந்து ஆடினார். அப்படிப்பட்ட நவ நடராஜரை இந்த பூமிக்கு கொண்டு வந்த பதஞ்சலி மகரிஷி அவருடைய ஜீவசமாதி எங்கே வச்சுருக்காங்க? அவர் வந்து ஜீவசமாதி ஆன இடம் வந்து ராமேஸ்வரம். அந்த ராமேஸ்வரத்தில் அவருடைய ஜீவ சமாதிக்கு மேலே தான் இன்றும் நடராஜருடைய திருமேனி இருக்கிறது. நடராஜருக்கு அங்கே இருக்கக்கூடிய நடராஜர் சந்நிதி எப்படின்னா, கீழே பதஞ்சலியாருடைய ஜீவசமாதி, அதன் மேல் நடராஜருடைய திருமேனி இருக்கும். அப்போ அவருடைய நடராஜருக்கு பின்னாடி வந்தீங்கன்னா அங்கே ஒரு விளக்கு எரியும். அங்கே வந்து ஒரு ஒரே ஒரு படம், பதஞ்சலியார் வந்து தவம் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்கும். அதுக்கு எய்த்தா அப்படி போகிறவங்க எல்லாரும் கீழே உட்காந்து தவம் செய்யக்கூடிய வகையில், உட்காந்து நம்ம ஜபம் செய்யக்கூடிய வகையில் ஒரு சின்ன சின்னதாக மேட் மாதிரி விரிச்சிருப்பாங்க. உட்காந்திங்கன்னா பின்னாடி ஃபுல்லாக வெறும் பாம்பு சிலையாக இருக்கும். எல்லா பக்கமுமே பாம்பு சிலையாக இருக்கும். ஏன்னா பதஞ்சலி அப்படின்னு சொன்னாலே பாம்பை தான் சொல்லுவாங்க. பாம்புனோடனே நம்ம நினைக்கிற மாதிரி வெளியில் தெரிகிற பாம்பு கிடையாது, நம்மளுக்குள்ளே இருக்க பாம்பு. நம்மளுக்குள்ள ஒரு பாம்பு இருக்குது, அது வந்து குண்டலினி சக்தின்னு சொல்லுவோம். அந்த குண்டலினி சக்தியை பற்றி நம்ம அடுத்து நம்ம பதிவுகளில் பேச வரும்போது நம்ம அதை பற்றி சொல்லுவோம். அதனால் எங்கேயும் சுற்றி பாம்புகளுடைய சிலைகளாக அங்கே வச்சுருப்பாங்க. அந்த பதஞ்சலியாருடைய ஜீவ சமாதி அந்த இடத்துல நீங்கள் போய் உட்காந்து உங்கள் மனமுருகி எதற்காக இந்த ராமேஸ்வரம் வந்தீங்களோ, உங்களுடைய மேக்சிமம் வந்து ராமேஸ்வரத்துக்கு வர்றவங்கெல்லாம் தன்னுடைய பித்ரு கடமைகளை எங்கள் நாங்கள் சரியாக செய்யணும், எங்களுக்கு இருக்கும் தடைகளை எல்லாம் எங்கள் பித்ருக்கள் வழியாக நீங்குவதற்கு இறையாற்றல் அவர்களுக்கு துணை புரியணும், எங்கள் பித்ருக்கள் எல்லாம் இன்றும் முக்தி அடையாமல் சிக்கி கொண்டிருக்கிறார்கள், அவருக்கு முக்தி பெற வழிகாட்டுங்கள், எங்களுக்கும் அந்த வழிகாட்டுங்கள் என்று இறைவனிடம் வேண்டுவதற்காகத்தான் ராமேஸ்வரத்திற்கே வருகிறார்கள். அப்போ நம்மளுக்கே வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ ஒரு பிரச்சனை தொடர்ந்து இருக்குது, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் எதுக்கு எடுத்தாலும் ஒரு தடையாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ராமேஸ்வரம் போய் அந்த கடற்கரையில் உட்காந்து ஒரு பித்ருக்கு ஒரு சின்ன ஒரு அந்த க இது பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அங்கே அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு, கோயிலில் இருக்க இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தில் குளிச்சுட்டு, ராமநாதரை பார்த்துட்டு பதஞ்சலியார்கிட்ட வந்து உட்காந்து உங்கள் மனசில் இருக்க என்னென்ன வேண்டுதல்களோ அவ்வளோத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆலயத்தை விட்டு வெளியில் வந்து யாராவது ரெண்டு ஏழைகளுக்கு ஏதோ ஒரு உங்களால் முடிந்த ஒரு தர்மத்தை செய்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊரில் வந்து நீங்கள் உங்கள் பணியை தொடங்கி பாருங்கள்.
உங்களுக்கு இருக்க அத்தனை பிரச்சனைகளும் எப்படி அதெல்லாம் தவிடுபடியானது என்பதை நீங்களே ஆச்சரியப்படும்படியான மாற்றங்கள் நிகழும். என்னிட்ட வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை. சிலருக்கு நேரடியாக நீங்கள் ராமேஸ்வரம் போங்க, இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, மாற்றம் வரலைன்னு சட்டையை பிடிச்சி என்னன்னு கேளுங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரியே அப்படிப்பட்டு போனவங்களுக்கு எல்லாத்திற்குமே நல்ல மாற்றங்கள் இருக்குது. இப்பயும் நிறைய பேர் போகிறாங்க. போகிறவங்க அது எப்படி போகணும்னு தெரியாமல் போயிட்டு சும்மா அப்படியே போய் சுற்றிட்டு ஒடியாந்துடுறாங்க. சிலர் போய் கடல்ல எல்லாம் குளிக்க மாட்டேன் அப்படின்வாங்க. சிலர் இருபத்தி ரெண்டு தீர்த்தம் ஆடிட்டு அங்கேயே நச நசன்னு இருக்குது அப்படின்வாங்க. எல்லாத்துக்குமே அங்கே ஒரு காரணம் இருக்குது. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக பதஞ்சலியார்கிட்ட வந்து உட்காந்து நீங்கள் உங்கள் மனமுருக வேண்டிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நடக்கும். எனக்கு என்ன மாற்றம் நடந்துச்சு அப்படின்னா, எனக்கும் இடையறாது அப்போ வந்து தொழில் சரியாக அமையலை, கொஞ்சம் நிறையா பிரச்சனைகள் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த பதஞ்சலியாரை போய் முத முதல்ல போய் உள்ளே உட்காந்து வேண்டிட்டு வெளியில் வர்றேன். வெளியில் வந்தால் கடற்கரைக்கு வர்ற வழியில் திடீர்னு ஒரு ருத்ராட்ச கடை மாதிரி ஒரு கடை இருக்குது. அங்கே போ அப்படின்னு சொல்லி தோணுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிர்லிங்கம் எல்லாத்துலேயுமே அந்த கடை இருக்குது. அந்த ருத்ராட்சான்னு சொல்லி ஏதோ ஒரு சேட்டு ஒரு கடை. அங்கே போன உடனே அந்த கடையில் உட்காந்துருக்கிற என்னை பார்க்குறாரு. பார்த்துட்டு என் கையில் என்ன மோதிரம் போட்டிருக்கீங்க? அவர் எதுவுமே என்ன மோதிரம் போட்டிருக்கீங்கன்னா, இந்த இந்த மாதிரி இப்போ கல் மோதிரம் இதெல்லாம் வேண்டாம், இந்த பெருவிரலில் வந்து நீங்கள் ஒரு கனக புஷ்பராகம் போடுங்க, ஒரு ஏழு முக ருத்ராட்சம் வாங்கி நீங்கள் கழுத்தில் போடுங்க, உங்கள் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு அவர் கூப்பிட்டு சொல்லிட்டு, அவர்கிட்ட இருக்க பொருளை விற்கலை, அவர்கிட்ட இருக்க பொருளை வாங்குங்கன்னு சொல்லலை, வேணா வாங்கிக்கிங்க இல்லாட்டி விட்டுருங்கன்னார். சரி நம்ம சொன்னோன்னே வாங்கணுமான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் அந்த எப்படி இந்த நிகழ்வெல்லாம் சரியாக நடந்ததுன்னு யோசிக்கும்போது அந்த பதஞ்சலியார் ஜீவசமாதியிலேருந்து வந்த உடனே அத்தனை பேர் அந்த ராமேஸ்வரத்தில் போகிற கூட்டத்தில் நம்மளை மட்டும் கூப்பிட்டு இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் வரணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் ப ரெண்டு மாதம் கழித்து அந்த நம்ம செய்யணும் செய்யணும்னு தோணுனதுக்கப்புறம் அதை எல்லாம் செஞ்சு அந்த ஏழுமுக ருத்ராட்சம் வாங்கி அதுக்கப்புறம் நான் போட்டு அதுக்கப்புறம் அந்த கையில் வந்து கனக புஷ்பராகத்தை இந்த பெரு இந்த ஆள்காட்டி விரலில் போட சொன்னேன். போட்டதுலேருந்து ஆரம்பித்த தொழில் வளம் எல்லாம் இன்று வரை என்னை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அப்போது இந்த பதஞ்சலி மகரிஷி தான் நமக்கான வழியை சரியாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு என்னை வழி நடத்திய மகான்களில் அவரும் ஒரு மகானாக இன்றும் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன மாற்றம் வேண்டும் என்றாலும் ராமேஸ்வரம் போங்க, தீர்த்தமெல்லாம் ஆடிட்டு இந்த பதஞ்சலியாருடைய ஜீவ சமாதி அங்கே நடராஜர் சந்நிதிக்கு பின்னாடி இருக்குது. போய் உட்காருங்க, மனமுருக வேண்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் மட்டுமே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.